ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது குருமா எப்படி வைக்கிறதுன்றதான் பார்க்குறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, உளுந்தம்பருப்பு, கடுகு, நெக்ஸ்ட் ஒன் என்ன பண்ணுறோன்னா, அதாவது கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, தட்டி வச்சுருக்கிற பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பூண்டு இந்த தோலோட கழுவிட்டு தட்டி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறோம். உப்பு ஆட் பண்ணால் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். அதாவது வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். வெங்காயம் ஃபைனலாக பாருங்கள், ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது எவ்வளோ இருந்தது, இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும், பொன்னிறம் வரணும். தென் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலாம் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணுறேன்.
தக்காளி வெங்காயம் அதாவது நல்லா வதங்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ என்ன குருமா செய்ய போகிறேன்றது உங்களுக்கே தெரியும், வாங்க பார்க்கலாம். அதாவது இது நல்லா வெந்துட்டுருக்கு. ஸோ இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்ச பாத்திரத்துலேருந்து வே தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா இதை வந்து உரிச்சிடுறோம். சூடாக இருக்குது, நல்லா வெந்து வந்திருக்கு. சுடுது, சூடாக இருக்கிறதுனால வேக வச்சு எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு ரெடி, உரிச்சு வச்சாச்சு. Then next அதாவது உருளைக்கிழங்கு குருமான்றதுனால கேஸ் ஏறக்கூடாதுன்றதுனால ஸோ கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறோம். ஓகே, then next இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வெந்தது தான். இதை வந்து மஸ்ட் கரண்டியை வச்சு நம்ம வந்து மசிச்சுக்கலாம். கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சது தான், இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஓகே, கிழங்கு வந்து மசிச்சு வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடுறோம். ஓ ஓ அதாவது இந்த மசாலா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா ஆட் பண்ணிக்கிறோம். பூரிக்கு தான் செய்ய போகிறோம் அந்த குருமா. ஸோ அதனால் எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம்.
இது வந்து கொஞ்சம் வந்து கொதிச்சு வரணும். இதில் வந்து அதாவது ஹோட்டல் ஸ்டைலில் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட்டு வந்துட்டு பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா கடல மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றினா ஹோட்டல் ஸ்டைலில், அதாவது நல்லா குருமா வந்துட்டு ஹோட்டலில் எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ எங்கள் வீட்டுக்காரருக்கு அப்படி பிடிக்காது. ஸோ அதனால் நாங்கள் வந்து இந்த இப்படி இந்த மாதிரி ப்ளைனாகவே வச்சுட்டோம். இது கொஞ்சம் வந்து திக்கு, இந்த ரொம்ப தண்ணியாக இருக்கிற ரசம் மாதிரி. இது கொஞ்சம் திக்கு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. ஃபைனலாக இந்த பச்சை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறோம். உருளைக்கிழங்கு குருமா வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.